இருக்கின்றார் உலக புகழ்பெற்ற ஆராய்ச்சியாளர் ஹீராஸ் என்கின்ற பெருமகனார். அதனாலேயே ஹீராஸ் சொல்லுவார், நான் ஸ்பெயின் தேசத்திலிருந்து வந்தாலும் என்னை ஸ்பெயின் தேசத்திலிருந்து வந்த திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் மிகுந்த பெருமை அடைகிறேன் என்று சொல்லுவார். நயாகரா நீர்வீழ்ச்சியிலே நல்வரவு என்று தமிழிலே எழுதப்பட்டிருக்கின்றது. ஜப்பானிலே இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகம் நம்முடைய கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற அந்த பாடலை ஜப்பானிய மொழியில் மொழிபெயர்த்து முளைப்பு நுகவாயிலில் வைத்ததோடு தமிழிலும் அந்த பல்கலைக்கழகத்திலே அந்த பாடல் அங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நான் திருக்குறளை படிப்பதற்காக தமிழனாக பிறக்கவில்லையே என்று ஏங்கியதாக மகாத்மா காந்தி ஏங்கியதாக குறிப்பொன்றை நாம் அறிவோம். புத்தர் கூட தமிழ் படிக்க ஆசைப்பட்டார் என்று ரத்தின விகாரம் என்கின்ற சமஸ்கிருத நூல் சொல்லுகின்றது. ஜெருசலத்திலே இருக்கின்ற ஒலிவ மலையை நீங்கள் அறிவீர்கள். கிறிஸ்தவர்களுக்கான மிக புனிதமான தலம் அந்த மலையிலே இருக்கின்ற தேவாலயம். அந்த தேவாலயத்திலே கிறிஸ்துவினுடைய போதனை மொழிகளை உலகின் தலை சிறந்த 63 மொழிகளிலே எழுதி வைக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. அப்பொழுது இந்தியாவிலேயே இருக்கின்ற ஒரே ஒரு மொழிக்குத்தான் அந்த சிறப்பு கிடைத்தது. அந்த சிறப்பு நம்முடைய தமிழ் மொழி. காந்திஜிக்கும் லியோ டால்ஸ்டாய்க்கும் இருந்த உறவு நாடறிந்தது. தங்களுடைய உறவை பல கடிதங்களிலே இருவரும் பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். ஒரு முறை லியோ டால்ஸ்டாய்க்கு காந்திஜி ஒரு கடிதம் எழுதுகின்றார். உங்களுடைய படைப்புகளின் கருவாக இருக்கின்ற நட்பு, காதல், தியாகம், கருணை இவற்றிற்கெல்லாம் ஊற்றுக்கொண்டா கண்ணாக நீங்கள் எதை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று டால்ஸ்டாய் எழுதுகின்றார். என்னுடைய படைப்புகளுக்கெல்லாம் ஊற்றுக்கண்ணாக நான் எடுத்துக்கொண்டிருப்பது உங்களுடைய இந்தியாவிலே இருக்கின்ற தலை சிறந்த தமிழ் மொழியிலே எழுதப்பட்ட திருக்குறள் தான் என்று சொல்லுகின்றார். அனைத்து அறிஞர்களாலும் பாராட்டப்பட்ட நம்முடைய தமிழ் மொழி குறித்து ஆங்கில வழியிலே கல்வி கற்ற வர்க்கத்திற்கு தெரியுமா? ஆங்கில வழியிலே கல்வி கற்கின்ற இன்றைய இளைஞர்களுக்கு பந்தக்கால், முளப்பாரி, பொய்க்காலாட்டம், கடிகாரம், படிகாரம், புகுமனை புகுவிழா, எம்.ஆர். ராதா இவை எதுவும் தெரியாது. உலகின் மிக புகழ்பெற்ற புரட்சியாளர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். 1912ஆம் ஆண்டு இந்தியாவின் வைஸ்ராய் லார்ட் ஹார்டிங்ஸின் மீது வெடிகுண்டு வீசிய வங்காளத்தின் போர் வாழ் ராஷ் பிஹாரி போஷுக்கு புரட்சிகர இயக்கத்தில் ஈடுபட்ட பொழுது வயது 17 மட்டுமே. ஸ்பெயினின் ஆதிக்கத்திற்கு எதிராக கியூபாவுக்கு ஆதரவாக களம் இறங்கிய தீப்பொறி ஹொசே மார்த்திக்கு அப்பொழுது வயது 17 மட்டுமே. புரட்சிகர வியட்நாம் இளைஞர் சங்கம் என்றொரு அமைப்பை நிறுவி வியட்நாம் விடுதலைக்காக போராடிய ஹோசிமின் அப்பொழுது ஒடிந்து விடுகின்ற தோட்டத்திலே இருந்த ஒரு இளைஞர். முதல் பிரெஞ்சு புரட்சியின் முன்னணியை உலகிற்கு எடுத்துச் சென்ற பிரான்சிஸ் நோயல் பபோப் முழு சமத்துவத்திற்கான பொது உடைமை கருத்தாளர். புரட்சியிலே ஈடுபட்ட பொழுது அவருக்கு வயது 25, அதற்காக அவர் தூக்கிலிடப்பட்ட பொழுது அவருக்கு வயது 33. அவர்கள் மீது கண்ணீர் விழவில்லை, தேவதைகளின் கரங்கள் அவர்களுடைய உடல்களை எடுத்துச் சென்றன என்றொரு ஆங்கிலேயனுடைய இரங்கல் கவிதையோடு தூக்கிலிடப்பட்ட பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகிய 3 பேரும் மிக இளவயது புரட்சியாளர்கள் தான். இலங்கை பெண் கவிஞருடைய இந்த கவிதையை பாருங்கள். அவள் எழுதுகின்றாள், என்னுடைய தேசத்தில் எங்கும் போர், பட்டினி, குடிகள பெருக்கம், இடப்பெயர்வு, எங்கும் பஞ்சம், பசி, கற்பழிப்பு, கொலை. இந்த நிலையில் என்னுடைய தோழிக்கு திருமணம். எதனை நான் பரிசாக தருவேன் என்னுடைய தோழிக்கு? புத்தகத்தையா, வாசனை திரவியத்தையா, பாவனை பொருட்களையா? எதனை நான் பரிசாக தருவேன் என்னுடைய தோழிக்கு? கர்ப்பத்தடை மாத்திரைகளை தவிர என்று காந்திஜி சொல்லுகின்றார். பகவத்கீதை என்பது மனித ஆன்மாவுக்குள் நடக்கின்ற நல்லது தீயது இவற்றின் இடையேயான போராட்டம் என்கின்றார். காந்திஜியை சுட்டுக் கொன்ற கோட்சே இந்த விளக்கத்தை ஏற்கவில்லை. அவர் சொல்லுகின்றார், இது உண்மையான போரை பற்றி பேசுகின்றது, நல்லது தீயன பற்றி பேசவில்லை என்கின்றார். காந்தி, ரவீந்திரநாத் ஆகியோருடைய வாழ்விலே நடந்த இரண்டு முக்கியமான சம்பவங்களை இதனோடு நான் இணைத்து பார்க்க விரும்புகின்றேன். தோழர்களே, நண்பர்களே, ஒருமுறை காந்திஜி சாந்தி நிகேதனுக்கு செல்லுகின்றார். அப்பொழுது அவரிடம் கையெழுத்து கேட்பதற்காக இளம்பெண் ஒருத்தி ஆட்டோகிராஃப் நீட்டுகின்றாள். காந்திஜி அந்த பெண்ணிடம், தீர ஆலோசிக்காமல் நீ எந்த வாக்குறுதியையும் கொடுக்காதே, அப்படி கொடுத்து விட்டால் உன்னுடைய உயிரை கொடுத்தேனும் அதனை நிறைவேற்றுவதற்கு நீ முயற்சி செய் என்று சொல்லுகின்றார். அருகே இருந்து இதனை பார்த்து கொண்டிருந்த டகூருக்கு கோபம் வருகின்றது. அவர் அந்த காகிதத்தை அந்த இளம் பெண்ணிடமிருந்து வாங்கி ஒரு கவிதையை எழுதிவிட்டு காந்திஜிக்கு புரிய வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்திலே, கொடுத்த வாக்குறுதி தவறு என்று நீ பின்னாளில் கருதினால் அந்த வாக்குறுதியை விட்டெறிந்து விடு என்று கையெழுத்திட்டு கொடுக்கின்றார்.